ஹாய் அபி, உங்க ஆர்கானிக் காட்டன் நாப்கின்ஸ் பார்க்க நாப்கின்ஸ் மாதிரி தான் இருக்கு. அப்படி இதுல என்ன டிஃபரெண்ட் இருக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானே இதை பற்றி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது நம்ம ஆர்கானிக் காட்டன் நாப்கின்ஸ் அண்ட் இது மார்க்கெட்டில் கிடைக்கிற காட்டன் சானிட்டரி நாப்கின்ஸ். ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பார்த்துடலாம் வாங்க. நம்ம cotton pads light weight, so cool and comfort feel தருது. இதுவும் தின் பேட்ஸ் தான், பட் பிளாஸ்டிக்கில் மேட் பண்ணுறதுனால ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், இரிட்டேஷன் இருக்கும். நம்ம organic cotton pads XL ultra size 280 mm இருக்கும். இந்த sanitary pads XL size 274 mm இருக்கும். நம்ம காட்டன் பேட்ஸ்ல டாப் லேயர் காட்டன் டாப் ஷீட்ல செஞ்சிருக்காங்க. சானிட்டரி பேட்ஸ்ல டாப் லேயர் பிபிஆர்பிஇ அப்படிங்கிற பிளாஸ்டிக்ல செஞ்சிருக்காங்க. இதனால தான் இதை யூஸ் பண்ணும்போது இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகுது. காட்டன் பேட்ஸ் 100% பியூர் காட்டனால மட்டுமே தயாரிக்கப்படுது. சானிட்டரி பேட்ஸ்ல கெமிக்கல்ஸ்னால ப்ளீச் செய்யப்படுற காட்டனும் அதிகமான அளவுல சிலிக்கான் ஜெல்லும் சேர்த்து தயாரிக்கப்படுது. நம்ம காட்டன் பேட்ஸ்ல அப்சார்ப்காக aloe vera pulp, cotton pulp தான் யூஸ் பண்றோம். சானிட்டரி பேட்ஸ்ல அப்சார்ப்காக சோடியம் பாலி ஆக்ரலைட் SAP அப்படிங்கிற பாலிமர் யூஸ் பண்றாங்க. அண்ட் ஆர்டிஃபிஷியல் பர்ஃப்யூம்ஸும் யூஸ் பண்றாங்க. இது ஸ்கின்னுக்கு அலர்ஜி, இச்சஸ் அண்ட் ட்ரைனஸ் தருது. நம்ம காட்டன் பேட்ஸ்ல நோ கெமிக்கல்ஸ். சானிட்டரி பேட்ஸ்ல டயாக்சின் அப்படிங்கிற கெமிக்கல் இருக்கு. இதுதான் கேன்சர் உருவாக காரணம்னு சொல்லப்படுது. நம்ம காட்டன் பேட்ஸ்ல இருக்க ஃபைனல் லேயர் நான் வூவன் ஃபேப்ரிக்ல மேட் பண்ணது. அதனால இதுல லீக்கேஜே இருக்காது. இது பிரீத்தபிள் லேயர், ஸோ பாக்டீரியாஸை வெளியேற்றும், பேட் ஸ்மெல்லும் இருக்காது. சானிட்டரி பேட்ஸோட ஃபைனல் லேயரும் plastic, so non breathable. Bacterias form ஆகும், பேட் ஸ்மெல் இருக்கும், ஈரப்பதமாகவும் இருக்கும். நம்ம காட்டன் பேட்ஸ்ல இருக்க ரிலீஸ் பேப்பர், யூஸ் பண்ற கம் அண்ட் இதுல இருக்க எல்லா லேயர்ஸுமே பயோடிகிரேடபிள். சானிட்டரி நாப்கின்ஸ்ல இருக்க எல்லா லேயர்ஸுமே நான் பயோடிகிரேடபிள். ரொம்ப சீக்கிரமா இது மக்கி போகாது. அண்ட் ஃபைனலா பிரைஸ்னு பாத்தீங்கன்னா, மார்க்கெட்ல கிடைக்கிற இந்த plastic sanitary pad 6 pieces 42 rupees. நம்ம organic cotton pads 6 pieces 40 rupees. So இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது பெஸ்ட் நாப்கின்ஸ்னு. அதனால பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு, இது ரெண்டுமே ஒண்ணுதான்ற முடிவுக்கு வராதீங்க. ஸோ பிளாஸ்டிக் சானிட்டரி நாப்கின்ஸ் avoid பண்ணுங்க. நம்ம ஹெல்த்துக்கும் எர்த்துக்கும் எந்தவித பாதிப்பும் தராத பியூர் ஆர்கானிக் காட்டன் பேட்ஸை பயன்படுத்துங்க. மாற்றங்கள் நம்ம கிட்ட இருந்து தொடங்கட்டும். Thank you, Tata.